போராடாத மானும் போராடாத இனமும் வாழ்ந்ததாக வரலாற்றில் செய்தி இல்லை. அன்பு தாய் தமிழ் உறவுகளே, நம்மளையெல்லாம் வேளாண்குடி மக்களை இந்த வேளாண்மையிலிருந்து அப்புறப்படுத்துவதற்கு என்னென்ன திட்டங்கள் இருக்கிறதோ அத்தனை திட்டங்களையும் மத்திய அரசும் மாநில அரசும் நமக்கு இலவசங்கள் போல காட்டி உரிமை நமக்கு அது நமக்கு நம்முடைய உரிமை போல நமக்கு காட்டி வேளாண் குடி மக்களை வேளாண்மையிலிருந்து வெளியேற்றுகிறது. இலவசங்களுக்கு இனிமேல் தாய் தமிழ் உறவுகளும் தமிழ் சொந்தங்களும் கை நீட்டக்கூடாது. இலவசம் என்ற எண்ணம் நம் மனதில் இருக்கக்கூடாது என்பதற்காக ஒரு பாடல். 60 ஆண்டு ஆட்சியிலே வாக்குக்கு 200, நாம் தமிழர் வந்த பின்பு மாறுதுங்க சில நூறு. வாக்கின் விலை மாறுதுங்க, வாக்கின் விலை மாறுதுங்க. மண்ணில் நம்ம வாழ்க்கை இன்னும் மாறலங்க, நம்ம வாழ்க்கை இன்னும் மாறலங்க. திமுக வருமா, அதிமுக வருமா, திமுக வருமா, திமுக வருமா, தேர்தல் வந்தாலே கொண்டாட்டம். திமுக வருமா, திமுக வருமா, தேர்தல் வந்தாலே கொண்டாட்டம். திராவிட கட்சிகளிலே எது வந்தாலும், திராவிட கட்சிகளிலே எது வந்தாலும் தமிழர் நமது வாழ்க்கை திண்டாட்டம். கோட்டரு கொடுப்பான், பிரியாணி கொடுப்பான், கூடவே 500 நோட்டும் கொடுப்பான். கோட்டரு கொடுப்பான், பிரியாணி கொடுப்பான், கூடவே 500 நோட்டும் கொடுப்பான். படிச்ச பிள்ளைக்கெல்லாம் வேலை கொடுப்பான், பாமர மக்களும் வாக்க கொடுப்பான். படிச்ச பிள்ளைக்கெல்லாம் வேலை கொடுப்பான், பாமர மக்களும் வாக்க கொடுப்பான். படிக்கிற பிள்ளைக்கெல்லாம் 1000 கொடுத்துடுவான். படிக்கிற பிள்ளைக்கெல்லாம் 1000 கொடுத்துடுவான். படிச்சவன் வேலை கேட்டா பல லட்சம் கேட்டிடுவான். படிச்சவன் வேலை கேட்டா பல லட்சம் கேட்டிடுவான். திமுக வருமா, திமுக வருமா, தேர்தல் வந்தாலே கொண்டாட்டம்.
திராவிட கட்சிகளிலே எது வந்தாலும் தமிழர் நமது வாழ்க்கை திண்டாட்டம். 100 நாள் வேலை தந்து மனித உழைப்ப அழிச்சு புட்டான். இலவச அரிசி தந்து வேளாண்மையை ஒழிச்சு புட்டான். 100 நாள் வேலை தந்து மனித உழைப்ப அழிச்சு புட்டான். இலவச அரிசி தந்து வேளாண்மையை ஒழிச்சு புட்டான். வீடு கட்டும் திட்டம் தந்து, வீடு கட்டும் திட்டம் தந்து மலைகளை உடைச்சு புட்டான். கேட்டா வளர்ச்சின்னு பேசிக்கிட்டான், நாட்டுக்கு வளர்ச்சின்னு பேசிக்கிட்டான். திமுக வருமா திமுக வருமா தேர்தல் வந்தாலே கொண்டாட்டம். திராவிட கட்சிகளிலே எது வந்தாலும் தமிழர் நமது வாழ்க்கை திண்டாட்டம். அரசுக்கு நட்டமா பேருந்து ஓடுதே, அரசுக்கு நட்டமா இலவச டிக்கெட்டு அதில் என்ன திட்டமா? பேருந்து ஓடுதே அரசுக்கு நட்டமா இலவச டிக்கெட்டு அதில் என்ன திட்டமா? காலையில பள்ளியில பிள்ளைக்கு சோறுங்க, மத்தியான டாஸ்மார்க்கில் அப்பனுக்கு பீருங்க. காலையில பள்ளியில பிள்ளைக்கு சோறுங்க, மத்தியான டாஸ்மார்க்கில் அப்பனுக்கு பீருங்க. இல்லத்தை தேடி கல்வி தந்தோன்னு பெருமையா பேசுறோம் கோட்டையில. நாங்க இல்லத்தை தேடி மருத்துவம் தந்தோன்னு பெருமையா பேசுறோம் கோட்டையில. பையன் கல்யாணம் பண்ணிட்டு குழந்தை இல்லாம கருத்தரிப்பு மையம் போறானே, அரசுக்கு வெக்கம் இல்ல. திமுக வருமா திமுக வருமா தேர்தல் வந்தாலே கொண்டாட்டம். திராவிட கட்சிகளிலே எது வந்தாலும் தமிழர் நமது வாழ்க்கை திண்டாட்டம். நாட்டுக்கு வருமானம் ஈட்டு அமெரிக்கா போய் சைக்கிளை ஓட்டுனர் பெரியவர். நாட்டுக்கு வருமானம் ஈட்டு அமெரிக்கா போய் சைக்கிளை ஓட்டுனர் பெரியவர். சென்னை ரோடு பூரா நல்ல தார ஊத்தி அதில் காரை ஓட்டுனார் சின்னவர். ஏரோட்டும் உழவர் கூடி பீர் குடிச்சு சாகுது. ஏர் பிடிச்ச உழவர் கூடி இப்ப பீர் குடிச்சு சாகுது. நெல் விளைஞ்ச நிலங்கள் எல்லாம் வீட்டு மனைகள மாறுது. நெல் விளைஞ்ச நிலங்கள் எல்லாம் வீட்டு மனைகள மாறுது. திமுக வருமா திமுக வருமா, திமுக வருமா, தேர்தல் வந்தாலே கொண்டாட்டம். திராவிட கட்சிகளிலே எது வந்தாலும் தமிழர் நமது வாழ்க்கை திண்டாட்டம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்ததாக.